விடுதலைப்புலிகளோடு சினேகமாக இருந்த கி வீரமணி, உண்ணாவிரதம் இருந்த பிரபாகரனுக்கு பறச்சாறு கொடுத்து உண்ணாவிரதத்தை முடித்து வைத்த கி வீரமணி, இன்றைக்கு அதே விடுதலைப்புலிகளால் கொல்லப்பட்ட அமிர்தலிங்கத்தின் தொண்ணூற்றேழாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்வதற்காக இலங்கை சென்றிருந்தது எவ்வளவு அசிங்கமான முரண். அது பற்றி வந்த செய்திகளை முதலில் பார்ப்போம். யாழ்ப்பாணம் விமான நிலையத்தில் தமிழர் தலைவருக்கு வரவேற்பு. இலங்கை தமிழரசுக் கட்சி தலைவர் மாவை சேனாதிராஜா வரவேற்றார். என்கிற தலைப்பில் இருபத்து நான்கு ஆகஸ்ட் இருபத்து நான்கு நாள் செய்தி. இலங்கை யாழ்ப்பாணத்தில் இன்று ஆகஸ்ட் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நடைபெறவுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் மேனாள் தலைவர் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கத்தின் தொண்ணூற்றேழாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவில் பங்கேற்பதற்காக, நேற்று ஆகஸ்ட் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு யாழ்ப்பாணம் சென்றடைந்த திராவிடர் கழக தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களை இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவரும், இலங்கையின் மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சோ சேனாதிராஜா அவர்கள் தலைமையில் முக்கிய பொறுப்பாளர்கள் யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தில் வரவேற்றனர் என்ற செய்தியோடு, செய்தியாளருக்கு கி வீரமணி தந்த பேட்டியில் கூறியது. ஈழத் தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு முதலில் சகல தரப்பினரும் ஓரணியில் திரள வேண்டும். ஒத்த கருத்துள்ளவர்களை இணைக்கும் பணியை திராவிடர் கழகம் செய்யும். உண்மையிலேயே இவர்களுக்கு ஈழத் தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதில் என்றேனும் அக்கறை இருந்ததா? மிதவாத தலைவர்களையெல்லாம் விடுதலைப்புலிகள் சுட்டுக் கொன்றபோது, புலிகளோடு நெருக்கமாக இருந்தவர்கள் அதெல்லாம் தவறு என புலிகளை திருத்தினார்களா? கி வீரமணி, புலிகளின் படுகொலைகளை மயிலறகால் அடிப்பது போல் தானே கண்டித்தார். அமிர்தலிங்கம் கொல்லப்பட்டதுமே, கொலையாளிகளை கண்டிக்கிற துணிவோ, நேர்மையோ இல்லாமல் கி வீரமணி தந்த அறிக்கையை வாசிப்போம். ஐயாவின் அடிச்சுவட்டில் இயக்க வரலாறான தன் வரலாறு இருநூற்று முப்பத்து நான்கு என்கிற தலைப்பில், கி. வீரமணி தன் சுயபெருமை பேசும் தொடர் செப்டம்பர் ஒன்று ஆறு முப்பது இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது உண்மை இதழில் கூறியது. டியுஎல்எஃப் கட்சியின் பொதுச்செயலாளர் திரு அமிர்தலிங்கம், முன்னணித் தலைவர்களில் ஒருவரான திரு. யோகேஸ்வரன், முன்னாள் எம். பி.
ஆகிய இருவரும் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதும், அதன் தலைவர் சிவசிதம்பரம் அவர்கள் சுடப்பட்டு படுகாயம் அடைந்துள்ளார் என்று ஜூலை பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது அன்று மாலை வந்த செய்தியும் கேட்டு, எல்லையற்ற வேதனைக்கும், துயரத்திற்கும் அதிர்ச்சிக்கும் ஆளாக நேர்ந்தது. ஈழத் தமிழர்களுக்காக தந்தை செல்வா அவர்களுடன் இருந்து, உழைத்த அரசியல் தலைவர் திரு அமிர்தலிங்கம், சிவசிதம்பரம், யோகேஸ்வரன் போன்றவர்களுக்கு ஏற்பட்ட முடிவை எந்த நாகரிக உள்ளமும் சகித்துக் கொள்ளாது. தமிழினம் உணர்வோடு மனிதர் பண்புடைய எவரும் இதனைவ் சகிக்கவும் முடியாது. மறைந்த அந்த மாபெரும் வீர தலைவர்கள் குடும்பத்தினருக்கு நமது ஆழ்ந்த இரங்கலை ஜூலை பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது அன்று விடுதலை யின் முதல் பக்கத்தில் தெரிவித்து இருந்தேன். இந்தத் தகவலை இந்து, தினமணி, இந்தியன் எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட ஏடுகள் பழிதூற்றும் முரண்பாடான செய்திகளால் நாம் உடனே முடிவுக்கு வர முடியவில்லை. காரணம் இப்படி தலையும் இல்லாமல் வாலும் இல்லாமல், இப்படி அவசர அவசரமாக இரு அரசாங்க தரப்பிலும் ஏதும் கூறாதிருக்கும்போது செய்திகள் வருவதும் பெரிதும் புலனாய்வுத் துறைகள் பெற்றெடுக்கும் செய்திதானே என்று வாடிக்கையாக அறிந்த ஒன்று, என்று தெளிவாகப் பிரகடனப்படுத்தினேன். ரா என்னும் இந்திய உளவு நிறுவனத்தால் சமாதானம் பேச அழைத்துச் செல்லப்பட்டு, ஜானி என்கிற புலிப்படை இளைஞன் படுகொலைக்கு ஆளாக்கப்பட்டானே அடிக்கோடு அதுபோன்ற ஒரு கொடுமையை இந்த நாட்டுப் பத்திரிகை உலகம் கண்டித்ததா. வெறும் யூகம் வதந்தி என்று மட்டுமல்ல. இது திட்மிட்டே செய்யப்படும் பழிப் பிரச்சாரம் என்று அந்த அறிக்கையில் தெரிவித்து இருந்தேன். என குறிப்பிட்டிருந்தார். தி. க. ஆசாமிகளுக்கு தங்கள் சார்பான ஆட்கள், அதாவது அன்றைக்கு புலிகள், படுகொலையாளர்களாக இருந்தால், அதை எப்படி பூசி மெழுகுவது என தெரியாதா. டெலோ இயக்க தலைவர் சபாரத்தினம், பிளாட் இயக்க தலைவர் உமா மகேஸ்வரன், ஈபிஆர்எல்எப் இயக்க தலைவர் பத்மநாபா என எல்லோரையும் எந்த துப்பாக்கி சுட்டுக் கொன்றதோ, அந்த துப்பாக்கி தான் மிதவாத தலைவர் அமிர்தலிங்கத்தையும் சுட்டுக் கொன்றது என கி. வீரமணியின் அறிவுக்கு கடைசிவரை தெரியாமலே போனதா. அதை இந்திய ஊடகங்களின் வேலை என மடை மாற்றிய கி. வீரமணி, அமிர்தலிங்கம் பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்வது கொடூரம். ஆக அமிர்தலிங்கம் படுகொலை விஷயத்திலும், தங்கள் எதிர் தரப்பு பத்திரிகைகளை விமர்சிக்க தான் பயன்படுத்தினார்களே தவிர, உண்மையை பேச ஒரு நாளும் விரும்பியதில்லை என்பது தானே உண்மை. பின்னாளில் கொலைக்கு சூத்திரதாரி யாரென சரியாக ஒரு வருடத்தில் நடந்த பத்மநாபா படுகொலைக்கு பிறகு தெரிந்திருக்குமே. தெரிந்திருக்கும். குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் என்பார்களே அதற்கேற்ப பத்மநாபா படுகொலையை தம் சுயசரிதையில் கி. வீரமணி குறிப்பிடவே இல்லை. இயக்க வரலாறான தன் வரலாறு இருநூற்று இருபத்தொன்று என்கிற தன் புகழ் பாடும் தன் சுய வரலாற்று தொடரில். உண்மை மார்ச் ஒன்று பதினைந்து இரண்டாயிரத்து பத்தொன்பது இதழில் கி வீரமணி கூறியது. சில நாட்களுக்கு முன் போராளிகளில் இரு பிரிவினருக்கு இடையே மோதல் ஏற்பட்டு. டெலோ வினருக்கும் விடுதலைப் புலிகளுக்கும் கடும் மோதல் ஏற்பட்டு. டெலோ தலைவர் சிறீசபாரத்தினத்தைச் சுட்டுக்கொன்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. பிரபாகரனுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள். தமிழ் ஈழம் என்பது லட்சியமானால், அதை அடைய தமிழ் மக்கள் ஆதரவு தேவை என்கிறபோது. எல்லோரையும் அழித்து பிரபாகரன் தலைவராக விரும்புகிறார் என்ற பழிச்சொல் வேண்டாம். சிறீ சபாரத்தினம் உட்பட நானூறு டெலோ போராளிகள் கொடூரமாய் கொல்லப்பட்டதற்கு தான் கி வீரமணி விடுத்த அறிக்கை அது. அந்த அறிக்கையை பார்த்து பிரபாகரன் நடுநடுங்கி படுகொலைகளை நிறுத்தி விட்டாரா. கி வீரமணியின் பேச்சை ஒரு பொருட்டாய் மதித்து இருந்தால். அமிர்தலிங்கம் படுகொலையே நடந்திருக்காதே. சக போராளி இயக்க தலைவர்களைச் சுட்டு கொன்றதில் கூட ஏதோ ஒரு முரட்டு நியாயம் இருக்கலாம். ஆனால் அமிர்தலிங்கம் போன்ற மிதவாத தலைவர்களால் ஆயுததாரிகளுக்கு என்ன ஆபத்து இருக்க முடியும். புலிகளால் தங்களுக்கு எந்த ஊறும் நேராது என்கிற நம்பிக்கையில் தானே தங்களை காண வந்த தம்பிகளை உள்ளே அனுமதித்ததார்கள். ஆனால் அவர்களோ நம்பிக்கை துரோகம் செய்தார்கள். அதை உணர்கிற அறிவு சிறிதளவுமின்றி கி வீரமணி அமிர்தலிங்கம் மரணத்திற்கு பிறகு தந்த அறிக்கையில் என்ன உண்மையான அஞ்சலி இருக்கும். விபரம் தெரிந்த நபர்கள் போயும் போயும் இவரையா தலைவர் அமிர்தலிங்கம் பிறந்த நாளுக்கு அழைத்தீர்கள் என கேட்பார்கள். அமிர்தலிங்கம் படுகொலையை நேர்மையாக கண்டிக்க திராணி இல்லாமல் இருந்தவர்கள். ஒத்த கருத்துள்ளவர்களை இணைக்கும் பணியை திராவிடர் கழகம் செய்யும். என்றெல்லாம் பேசுவது பகுமானப் பேச்சன்றி வேறென்ன. பௌத்த சிங்களர் ஈழத் தமிழர் பிரச்சனையில் தீர்வு ஏற்பட. என்றைக்கேனும் ஆக்கபூர்வமாக இவர்கள் செயல்பட்டு இருப்பார்களா என பார்க்க வேண்டி தான் இருக்கிறது. இவர்களின் முந்தைய கால யோக்கியதையைப் பார்க்கிறபோது. எத்தனை நாடகமாடினார்கள் இலங்கை பிரச்சனையில். ராஜீவ்காந்தி ஜெயவர்த்தனே கையெழுத்திட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை எரித்து சாம்பலாக்கினோம் என ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு இல் பெருமையாக பேசிய கி. வீரமணி இரண்டாயிரத்து பதின்மூன்று இல் அதே ஒப்பந்தத்தை அமல்படுத்தக் கோரி ஆர்ப்பாட்டமும் நடத்தினார் என்றால் எதையும் தொலை நோக்கு சிந்தனையோடு. அவர்களின் அறிவுக்கு அணுக தெரியாது என தானே நிருபணமாகியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு லேயே அந்த ஒப்பந்தத்தை ஆதரித்து. அதை நிறைவேற்ற பாடுபட்டிருந்தால் ஏகப்பட்ட அனர்த்தங்களை தவிர்த்து இருக்கலாமே.
இந்த விஷயத்தில் கி வீரமணியின் முட்டாள்தனமான முரண்பாடுகளை பார்ப்போம். புலிகளை ஆதரித்துவிட்டு, புலிகளால் கொல்லப்பட்ட அமிர்தலிங்கம் பிறந்தநாள் விழாவிலும் கலந்து கொள்வார். இந்திய இலங்கை ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எரித்துவிட்டு, பிறகு அதே ஒப்பந்தத்தை அமல்படுத்த கோரி ஆர்ப்பாட்டமும் நடத்துவார். நாங்கள் பௌத்தவாதிகள் என்பார். ஆனால் தமிழர்களை கொன்று குவித்த பௌத்த பயங்கரவாதத்தைப் பற்றி வாய் திறக்க மாட்டார். பௌத்த அபிமானிகளாக இருந்தாவது இலங்கை பிரச்சனையை சுமுகமாக தீர்க்க சிங்கள பௌத்த அரசியல்வாதிகளிடம் முயன்றிருக்கலாம். இங்கே திராவிடம் திராவிடம் என்பான். அந்த திராவிடத்தால் சக திராவிட மாநிலங்களிடமிருந்து நீர் வளத்திற்காக பேசி ஒரு சொட்டு நீரையாவது வாங்க முடிந்ததா. பௌத்தவாதி என்பான். அந்த பௌத்தத்தை பயன்படுத்தி பேசி தமிழர் பிரச்சினைக்கு ஒரு துரும்பையாவது நகர்த்த முடிந்ததா. கி வீரமணியிடமிருந்து வெளிப்பட்டதெல்லாம் பௌத்த பயங்கரவாதத்திற்கு ஆதரவான குரல் தானே. உதாரணத்திற்கு இந்த செய்தியை பார்ப்போம். செய்தியும் சிந்தனையும் என்கிற தலைப்பில் மே ஒன்பது இரண்டாயிரத்து பன்னிரண்டு நாள் விடுதலையில் தினை அறுத்தவன். என்கிற தலைப்பில் ஒரு செய்தி வந்திருந்தது. செய்தியையும் சிந்தனையையும் வாசித்துவிட்டு, இவர்களுக்கெல்லாம் தங்களை பகுத்தறிவாளி என சொல்லி கொள்கிற யோக்கியதை துளியளவாவது உள்ளதா என்கிற கேள்வி இயல்பாகவே எழும். இலங்கையில் திருக்கேஸ்வரம் கோவில் பகுதியில் ஆயிரத்து ஐந்நூறு கிலோ எடையுள்ள புத்தர் சிலை வைக்கப்படுகிறது. என்று வந்த செய்திக்கு கி வீரமணி ஆசிரியராக உள்ள விடுதலை பத்திரிகையின் சிந்தனை இவ்வாறாக உள்ளது. இந்தியாவில் எத்தனை புத்தர் சிலைகளை மாற்றி இந்துக் கடவுள்களை நிர்மாணித்தார்கள். தினை விதைத்தவன் தினை அறுப்பான் என்று வைத்துக்கொள்ள வேண்டியதுதானே. என்பதாக உள்ளது விடுதலையின் சிந்தனை. ஒரு பகுத்தறிவாதி என்பவன் பேசக்கூடிய பேச்சா இது. விஷமத்தனமும் வன்மமும் ஆட்கொண்டுவிட்ட பதிலாக தானே அவை உள்ளது. இன அழிப்பு செய்து தமிழர் பகுதிகளை சிங்களமயமாக்கி கொண்டு இருக்கிறான் பௌத்த சிங்களன். அதன் வெளிப்பாடு தான் புத்தர் சிலை. அதை புரிந்து கொள்கிற அறிவில்லாமல் அவர்கள் உதிர்த்த சிந்தனை எவ்வளவு கேவலமாக அறிவையே வன்புணர்வு செய்யும் விதமாக இருந்தது. இதையே இனப்படுகொலைக்கும் சொல்வார்களா. இன்றைக்கு இருக்கிற நிலையைப் பற்றி பேச துப்பில்லாமல் என்றைக்கோ நடந்த விஷயங்களை முடிச்சு போடுகிறார்கள். பௌத்த சிந்தாந்ததிற்கு ஆதரவாளனாக இருந்து இவ்வளவு பேசுகிறவர்கள் ஈழத்தமிழர் பிரச்சனையின்போது பௌத்தத்தரப்போடு பேசி தமிழர்களுக்கு ஒரு சுமூகத் தீர்வு பெற்றுத் தர வேண்டும் என்று இவர்களின் பௌத்த அறிவு சிந்தித்ததா. அவ்விதம் செயல்பட்டதா. பெரிய மனிதர் என ஒரு நபரை பிறந்த நாளுக்கு அழைக்கிறோம் என்றால், நாம் அழைக்க விரும்புகிற நபருக்கு அதற்கான தகுதி உள்ளதா என பார்த்தே அழைக்க வேண்டும்.
அன்றைக்கு அமிர்தலிங்கம் படுகொலையை நேர்மையாக கண்டிக்க திராணியற்று இருந்த ஒரு நபரை. அவர் பிறந்த நாளுக்கு அழைத்தது துளி கூட நியாயமில்லாத செயலே.